Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
நம் உடலை பாதிக்கின்ற பல பல நோய்களை விரட்டி அடிக்கும் அருமையான ஒரு மருத்துவ முறையை தான் நான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் தின்றால் கோலை ஊன்றி குறுகி நடப்பவனும் கோலை வீசி குலாவி நடப்பானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு, சித்தர் பாடல். அந்த அந்த இஞ்சி சுக்கு கடுக்காயெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு இருக்கிற நிறைய பிரச்சனைகள், முட்டி வலி, வாயு தொந்தரவு, கொலஸ்ட்ரால், இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம் அதிலிருந்து. ஆகையினால அதை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இஞ்சியின் பயன்களை பார்த்துடலாம். இது ரத்த சர்க்கரையை குறைக்கும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், செரிமான பிரச்சனைகளை தீர்க்கும், உடல் வலி, முட்டி வலி ஆகியவற்றை தீர்க்கும், புற்றுநோய் செல்களை வளர விடாது, உடல் எடை குறைக்கும், கொலஸ்ட்ராலையும் அது கட்டுப்படுத்தும். நமக்கு சளி பிடிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், இஞ்சியை வச்சு நம்ம கஷாயமோ இல்லை டீயோ போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். சளி வைக்க நல்ல நிவாரணியாக அது இருக்கும். இப்போ அந்த பாடலில் சொன்ன மாதிரி இஞ்சியை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். காலையில் இதை பாருங்கள், இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கிட்டால் போதும், இதுக்கு மேலே தேவையில்லை. இதை வந்து ஒரு கல் உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். நல்லா சதையை நசுக்கணுங்க அதை. இதை பாருங்க, நல்லா இடிச்சாச்சு. இப்போ இது போல் ஒரு சின்ன கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு அதில் அந்த இஞ்சியை நல்லா ஒட்டை பிழிஞ்சிக்கலாங்க. பிழிஞ்ச சக்கையை திருப்பியும் அந்த உரலில் போட்டு நல்லா ப பெரட்டி எடுக்கலாம். ஏன்னா அதுலேயே ஜூஸ் நிறைய தங்கியிருக்கும். இது பாருங்கள், திரும்ப பிழிஞ்சா எவ்வளோ ஜூஸ் வருது பாருங்கள். அது மாதிரி நல்லா புழிஞ்சி எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம நாட்டு இஞ்சியை பயன்படுத்துறது தாங்க நல்லது. இன்றைக்கி எனக்கு நாட்டு இஞ்சி கிடைக்கவே இல்லை. அதனால இந்த ஐயாறு எட்டு இஞ்சி, அதாவது தண்ணியாக இருக்கும் இல்லைங்களா, சாறு பிழிஞ்சா, அதுதான் எனக்கு கிடைச்சிது. நாட்டு இஞ்சின்னா அதில் வர சாறு பால் மாதிரி திக்காக இருக்கும். அதை வந்து புழிஞ்சி ஒரு இடத்துல அசையாமல் அஞ்சு நிமிஷம் வச்சா போதுங்க, அடியில் சுண்ணாம்பு மாதிரி ஒரு படலம் படியுங்க. இந்த இஞ்சியில் அந்த மாதிரி படியில் எப்படி தண்ணியாக அது ஜூஸ் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. அதை வந்து மேலால் இருத்துருங்க. அடியில் கொஞ்சம் லைட்டாக படிஞ்சிருக்கு. அதனால் இது மாதிரி எடுத்துக்கிட்டு இதை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து நல்லா கலந்துருங்க. இரண்டரை கலந்துடுற மாதிரி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கால் கால் டீஸ்பூனாக எடுத்து நடு நாக்கில் வச்சு நல்லா சப்பி சப்பி சாப்பிட்ணுங்க. அப்படி சப்பி சாப்பிடும்போது உமிழ்நீர் அதனோட நல்லா கலந்து உள்ளே போகும். அது போயிட்டு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை நம்ம உடம்புக்கு கொடுக்கும். சப்போஸ் நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னாக்கா இது தேனை வந்து ரொம்ப கம்மியாக கலந்துங்க. இல்லைன்னா சுடு தண்ணியில், வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு அரை டம்ளர் தண்ணியில் அதை கலந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மீதம் இருக்கிற தண்ணியை நீங்கள் குடிக்கலாம். நீங்கள் அல்சர் பேஷண்ட்டாக இருந்தாலும் இதே தாங்க, சா டிஃபனுக்கு அப்புறமா தான் சாப்பிட்ணும். வெறும் வயிற்றுல சாப்பிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கிற அமிலத்தோடு சேர்ந்து இது கஷ்டத்தை கொடுக்கும். இதை ஒரு மண்டலம் சாப்பிட்ணுன்னு அந்த சித்தர் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு மண்டலம்னா நாற்பத்தெட்டு நாள். இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சளி, உடம்புல தேவையில்லாத சேர்ந்துருக்கிற கொழுப்பு, வாயு எல்லாமே கலைஞ்சி வெளியேறிடும். உடம்பு ஆரோக்கியமாக கலகலப்பாக இருக்கும். ஆனால் இந்த இஞ்சி சாறை மட்டும் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிடக்கூடாது. அந்த பாடலில் சொன்ன மாதிரி இஞ்சி, சுக்கு, கடுக்கா மூணுத்தையும் கண்டிப்பாக சாப்பிட்ணும். அது ஏங்கிறது வீடியோ முடியல உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஆகையினால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அடுத்து சுக்கு எப்படி சாப்பிட்றதுன்னு பார்த்துலாம் வாங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது சுக்குங்க. சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்துக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த சுக்கு வாதம், பித்தம், கபத்தை சரிப்படுத்தக்கூடியது, ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடியது, ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது, சளி தொந்தரவுகளெல்லாம் போக்கக்கூடியது, காச நோயாளிகளுக்கு இது ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய நோய்களுக்கு இது வே வேறு இருக்கிற மருந்தாக இருக்கும். சுக்கை பக்குவப்படுத்தி தாங்க நம்ம பயன்படுத்தணும். அப்போ தான் அதில் இருக்கிற நெகட்டிவ்லாம் வெளியில் போகும், நம்ம முழு க இது கொடுக்கும். அது என்ன பண்ணணும் அப்படின்னா, சுண்ணாம்பு எடுத்து அந்த சுக்குக்கு மேலே தடவணும். சுக்குனுடைய தோல் வந்து நஞ்சு, அது உள் அது மட்டும் இல்லாமல் சுக்குக்குள்ளே இருக்கிற நஞ்சையாக எடுக்கக்கூடியது இந்த சுண்ணாம்பு. இந்த சுண்ணாம்பை நல்லா மேலே தடவிட்டு, இது ஒரு முறை தடவுனப்போ அந்த சுண்ணாம்பெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. அதனால் வந்து தடவுனா மாதிரியே இல்லை. அதனால் நான் ரெண்டு கோட் தடவி இதை காய வச்சேன். ஒன் வீட்லேயே காற்றாட போடுறதுனாலும் போடலாம். ஆனால் இது நம்ம அரைச்சி வை வைக்கும்போது இந்த ஈரப்பதம் உள்ளே இருந்துச்சுன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும் இல்லைங்களா? அதனால இதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், ஒரு கோட்டு தடவுன எல்லாம் இழுத்துக்கிச்சு பாருங்கள், நல்லா திக்காக தடவி கூட. அதனால் இன்னொரு கோட்டும் நான் தடவி காய வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு கோட்டு கொடுத்தப்போ அதே போல் தாங்க இருந்துச்சு. இதை பாருங்கள், கொடுத்து நல்லா வெயிலில் கலகலன்னு காய வச்சு கொண்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் இதை நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த காலத்துலலாம் வீட்டில் வந்து விறகடுப்பு இருக்கும். அப்போ சமையல் செஞ்சு முடிச்சதும் அந்த தணலை கொஞ்சம் வெளியில் தள்ளி அது மேலே இந்த சுக்கை வச்சு திருப்பி திருப்பி சுட்டு எடுப்போம். அதுக்கப்புறம் வெந்நீர் அடுப்பில் சுட்டு எடுத்தோம். இப்போ வந்து அந்த இதுவெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் நான் கேஸில் தான் சுட போகிறேன். இது போலெல்லாம் பக்குவப்படுத்தி சாப்பிட்டப்பெல்லாம் உடம்பு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நான் இது மாதிரி பக்குவப்படுத்தி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது நான் கேஸ் பற்ற வச்சுட்டேன். இருக்கிறதுலே லோ ஃப்ளேம் பற்ற வச்சுருக்கேன். இப்போ அந்த சுக்கை வந்து அது மேலே வச்சுட்டேன். அடுத்த சுக்கையும் இடம் இருக்கேன்னு எடுத்து வைக்கிறதுக்குள்ளே முதல் சுக்கு வந்து பற்றி எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் நான் திருப்பி வேகமாக வைக்கிறதுக்குள்ளவே அடுத்த சுக்கும் வீணாக போயிடும் பொழுது. அதனால் நான் அடுப்பில் இருந்து அதை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் மேலால் கொஞ்சம் தூரம் தூரம் காமிச்சு காமிச்சு சுட்டு பார்த்தேன். அப்பவும் அது தீ ப பிடிக்க ஆரம்பிச்சுது. இதெல்லாம் எதுக்கு எங்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க, காமிச்சிட்டு இருக்கீங்க, நேரடியாக அதை எப்படி சுட்டன்றது சுருக்கமாக சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். ஆனால் வந்து நீங்கள் ஒருவேளை சிம்மில் சுட போயிட்டு இந்த மாதிரி உங்கள் வீட்லேயே சுக்கு வேஸ்ட்டாக போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா, இப்போல்லாம் சுக்கெல்லாம் எக்கச்சக்கமாக விலை விற்குது. அதனால தான் நான் உங்களுக்கு இதை காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த குக்கருங்களை அடியில் ஒரு பிளேட் போட்டு அதுக்கு மேலே பாத்திரம் வச்சு வேக வைப்போம் இல்லைங்களா, அந்த பிளேட் எடுத்து, அந்த பிளேட் வீட்டில் ரெண்டு மூணு இருக்குது, அதில் ஒரு பிளேட் எடுத்து இந்த மாதிரி வச்சேன். அந்த ஓட்டையில் சுடலாம் அப்படின்னு. அப்போ கூட அது தீ பற்ற ஆரம்பிச்சுது. அதனால் இப்போ கொஞ்சம் லேசாக இது பண்ணி பக்குவமாக அதை சுட்டு எடுத்தேன். நான் எல்லாத்தையும் சு எல்லா சுக்கையும் நான் இப்போ சுட்டு எடுத்துட்டேங்க. இப்போ அடுத்ததாக ஒரு கத்தி எடுத்து மேலே இருக்கிற தோலை சுரண்டி எடுத்துடலாம். பீலர் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், சாதாரணமாக அந்த ஒரிஜினல் சுக்கினுடைய தோலை இந்த மாதிரி பண்ணால் வரவே வராது. இப்போ வந்து பூ மாதிரி நல்லா வருதுங்க. சீவி எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வருது. இந்த சுண்ணாம்பையும் தோலையும் சுத்தமாக செதுக்கி நம்ம எடுத்துடணும். நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எல்லா தோலையும் நான் சீவி எடுத்துட்டேங்க. இப்போ இந்த சுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழுக்காக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கையில இருந்து அந்த கறியெல்லாம் ஒட்டுச்சு இல்லைங்களா, அந்த இதனால அது ஒட்டி இருக்கும். அதுக்கு வந்து சுத்தமான ஒரு துணி எடுத்து க்ளீனாக தொடச்சி வச்சிடலாம். இதை இப்போ பொடி பண்ணிக்கணும். இது நேரடியாக மிக்சியில் போட்டால் பிளேடு நல்லா அரைக்காது, பிளேடும் உடஞ்சி போயிடும். அதனால் நம்ம வந்து இடிக்கல்லில் போட்டு இதை நசுக்கிக்கலாம். ஒரிஜினல் சுக்கு வாங்கி வரோம் இல்லைங்களா, அந்த சுக்கு மாதிரி இது ரொம்ப கடினமாக இருக்காது. இது கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு ஈஸியாக கல்லூரில் இடித்து எடுத்துடலாம். இது போல் ஒவ்வொரு சுக்காக வச்சு ஒரு ரெண்டு இடி இடித்தோம்னா போதும், நசுங்கிடும். இது பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எப்படி உதிருது பாருங்கள். இது நான் டேபிள் மேலே வச்சு இடிக்கவே கொஞ்சம் சாஃப்டாக இடித்தேன். கொஞ்சம் கல் வேறு எங்கன்னா மேடையில் வச்சு இடிச்சுக்கோங்க எல்லாத்தையும். நான் எல்லாத்தையும் இடித்து எடுத்துன்னு வந்து காமிக்கிறேன். இது பாருங்கள், எல்லாத்தையும் இடிச்சிட்டேன், மிக்சியில் போட்டுட்டேன். இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இது பாருங்கள், அரைச்சி பவுட்ரு பண்ணிட்டேன். இந்த பவுட்ரு அப்படியே நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ண முடியாது. அதனால் நம்ம சலிச்சிக்கலாம். ஏன் சலிக்கிறோன்னா இதில் வந்து ஒரு மாதிரி நார் மாதிரி வரும், இந்த மாதிரி திப்பி திப்பியாலாம் வரும். நாம் ச வந்து இந்த பவுட்ரு வந்து நேரடியாக சாப்பிட போ வாயில் போட்டு சாப்பிட போகிறதுனால இந்த இதுவெல்லாம் நான் சலிச்சு எடுத்துட்டேன். இதில் கொஞ்சம் கொஞ்சம் சுக்கு கூட துண்டுகள் இருக்குது. அதை மேலும் இடிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு சின்ன கண்ணாடி பாட்டிலில் அந்த துண்டு சுக்குகளையும் அந்த இது நாரையும் எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து சுக்கு காஃபி போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, அடுத்ததாக பனங்கற்கண்டை இடி உரலில் போட்டு நல்லா இடித்து தூள் பண்ணி சல்லடையில் போட்டு சலிச்சிக்கலாம். நல்லா தூள் பண்ணணுங்க. ரெண்டுத்தையும் ஒன்று ஒன்றா கலக்க போகிறோம். அதனால் நான் எல்லாத்தையும் இடித்து தூள் பண்ணி போட்டு காமிக்கிறேன். சுகர் பேஷண்ட்ஸ் வந்து பனங்கற்கண்டை ஸ்கிப் பண்ணிடுங்க. இது பாருங்க, இது வந்து சுக்கு தூள், இது பனங்கற்கண்டு தூள். உங்களுக்கு இது ரொம்ப காட்டாக இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கூட பனங்கற்கண்டை இடித்து தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். சமமாக சேர்த்துக்கினீங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பாட்டிலில் அந்த இடித்து தூள் பண்ணதை நான் சேகரிச்சுக்கிட்டேன். காற்று புகாத கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இவ்வளோ துண்டு சாப்பிட்டா போதுங்க. அதிகமாக சாப்பிட்டாலும் உடம்புக்கு கெடுதல், அந்த காரம் வந்து குடலை இது பண்ணும். அதனால இந்த அளவுக்கு வாயில் போட்டுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை சப்பி சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சிடுங்க. மத்தியான நேரத்தில், அதாவது பதினோரு மணிக்கு மேலே ஒரு ஒரு மணி ஒன்றரை மணிக்குள்ளே இதை நீங்கள் சாப்பிட்டுடுங்க. அல்சர் பேஷண்ட்டாக இருந்தாக்கா சாப்பிட்டு முடிச்சு தான் இதை சாப்பிடுங்க. நார்மல் பர்சனாக இருந்தாக்கா சாப்பிட்றதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னால் சாப்பிட்டுடுங்க. உள்ளே போய் அது நல்ல ஜீரண சக்தியெல்லாம் தூண்டி விடும், நல்லா உமிழ்நீர்லாம் சுரக்க வைக்கும். அதனால் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஜீரணமாகறதுக்கு. இந்த சுக்கு வந்து தேவையில்லாமல் உடம்புல அடைச்சிட்டு இருக்கிற கொழுப்பு, சளி, வாயு இதையெல்லாம் வந்து கலைச்சி வெளியேற்றும். அதனாலேயே உங்கள் உடம்புல இருக்கிற பல வலிகளிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். நீங்கள்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை வந்து ரொம்ப தூரம் உங்களுக்கு சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு அப்படியே போட்டு தூளாக போட்டு சாப்பிட்றது ஒரு மாதிரி புறக்கேற மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு கால் டீ அந்த அளவு போட்டு இந்த சுடு தண்ணியை ஊற்றி கலக்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணி குடிச்சிடுங்க. இது போல் மருத்துவ குணம் மிக்க விஷயங்களெல்லாம் இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில், ஏர் டைட் கண்ணாடி பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுக்கிறது தான் நல்லது. நான் இதில் வந்து பனங்கற்கண்டு ப்ளஸ் சுக்குத்தூள்னு எழுதி ஒட்டி வச்சுருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு டம்ளர் பாட்டிலில் தான் பாதாம் மிக்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டுத்துக்கும் வித்தியாசமே தெரியல கலரில். அதனால நம்ம மறக்காமையும் கன்ஃபியூஸ் ஆகாமையும் எடுத்துக்கிறதுக்கு இது உதவும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் ஆரோக்கியமாக இருக்கட்டும்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கடுக்காய்ங்க. இந்த கடுக்காய் சூரணம் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது, வாங்கிக்கோங்க. நீங்கள் கடுக்காயே வாங்குறதுனாக்க ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா உள்ளே இருக்கிற விதையை எடுத்து போட்டுடுங்க, அது விஷம். வெறும் தோலை மட்டும் நல்லா உணர்த்தி நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கடுக்காய் வந்து முதுமை அடையாளத்தை, ஏதாவது தோல்லாம் சீக்கிரம் சுருங்கிடுதுன்றாங்கள, அதை தலை தள்ளி போடுமா, மலச்சிக்கலை நீக்கும். பேதி ஆச்சுன்னா இதை குடிச்சோம்னா பேதி நிற்கும். கண் பார்வை கோளாறு, காது கேளாமை, சுவையின்மை, பித்த நோய்கள், வாய், நாக்கு, மூக்கு, தொண்டை, இரைப்பை, குடற்புண், ஆசன புண், அக்கி, தேமல், படை, பிற தோல் நோய்களுக்கும் இது சிறந்த மருந்தாக இருக்குதான். உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்துகிறது, வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளுக்கும் இதில் சிறந்த மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நாம் எப்படியெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
இந்த பொடி துவர்ப்பு சுவையும் கசப்பு சுவையும் கலந்தாற் போல் இருக்கும். இந்த ரெண்டு சுவையும் நம்முடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் நாம் அதை உண்ண மறுத்ததன் காரணமாகவும் மறந்ததன் காரணமாகவும் மறந்த அது மருந்தானது. அதனால் நிறைய மாத்திரைகளை சாப்பிட வேண்டியதாக போச்சு. இப்போ அதை நம்ம உணவில் சேர்த்துட்டு வந்துருந்தோம்னா, அதாவது நம்ம உணவு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதில் ஆறு சுவையும் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா, சரிவிகிதமாக சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா நமக்கு பல நோய்கள்லேருந்து நம்ம விடுதலை பெற்றிருக்கலாம். என்னோடய அனுபவத்தில் இந்த வேர்க்குரு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நம்ம நமைச்சல் எடுக்கும், தெரியாமல் சொரிஞ்சு விட்டுறோம். அப்புறம் பார்த்தா நெருப்பு வச்ச மாதிரி எரியும். கடுக்காயை தண்ணியில் குழச்சி அப்படி போட்டிங்கன்னு வச்சிங்களேன், அப்பா ரொம்ப நல்லா இருக்குங்க. சீக்கிரமாக ஆறிடும். மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வேர்க்குரு இருந்தது அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஆகிடும். சரி, நம்ம இப்போ இந்த இதுக்கு எப்படி சாப்பிட்லான்னு பார்த்துடலாம். ஒரு குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன், அதாவது ரெண்டு சிட்டிகை அந்த அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விரற்கடை அளவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதனோட ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து நல்லா குழச்சி எடுத்துக்கணும். எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை உமிழ்நீர் கலக்கிற அளவுக்கு இதை இந்த அளவுக்கு எடுத்து சப்பி சாப்பிட்ணுங்க. நல்லா உமிழ்நீர் கலந்து உள்ளே போகணும். அது போல் சாப்பிட்டு முடிச்சிடணும். முடிச்சிட்டு ஒரு ஒரு டம்ளர் வெந்நீர் மிதமான சூட்டில் குடிச்சிடணும். இப்போ சர்க்கரை நோய் இருக்கிறவங்க எப்படி சாப்பிட்றது அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு நூறு எம்எல் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு டம்ளரில் அரை டீஸ்பூன் கடுக்காய் பொடியை போட்டு கொதிக்கிற தண்ணியை அதில் ஊற்றி நல்லா கலந்து திட்டமான சூடு வந்ததும் அதை குடிக்கணும். இன்னொரு மெத்தட்லேயும் இதை குடிக்கலாம். ஒரு நூறு எம்எல் தண்ணி வச்சு அரை டீஸ்பூன் கடுக்காய் பொடியை போட்டு நல்லா கொதிக்க வச்சு திட்டமான சூட்டில் சாப்பிட்லாம். சில பேர் வந்து இந்த நீரிழிவு நோய் இருக்கிறவங்க டீ இல்லைன்னா காஃபி வந்து வர டீ வர காஃபியாக குடிப்பாங்க. ஒருத்தர் சொன்னார், முதல்ல குடிக்கிறது கஷ்டமாக இருந்துச்சு, இப்போ குடிக்காமல் இருக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது, எனக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு இப்போ அந்த கசப்பு சுவை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அது போல் இதுவும் பழக்கமாகிவிடும். அதனால் இது போலையும் வடிகட்டி வச்சுட்டு திட்டமான சூட்டில் சாப்பிட்லாம். இப்போ இந்த கடுக்காய் இது சாப்பிட்டே ஆகணுமா அப்படின்னா, இது என்னோடய பலன்கள்லாம் பார்த்தீங்க, அதனால் இதை சாப்பிட்ணும். இப்போ இந்த இஞ்சி சாறையும் சுக்கையும் சாப்பிட்றப்பாடு இதை ஏன் நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னா, இஞ்சியும் சுக்கும் சூடு, அதனுடைய மருத்துவ குணங்கள் நமக்கு கிடைக்கும்போது அதனுடைய சூடும் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா சூடு தான் செரிமான பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கொடுக்கும். அது மாதிரி நிறைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும். ஆனால் அதே சூடு பல நோய்களுக்கு காரணமாக இருக்கும். இதை இந்த இது இஞ்சி ச சாறையும் அந்த சுக்கையும் சாப்பிட்டுட்டு நீங்கள் கடுக்காயை சாப்பிடாம விட்டீங்க அப்படின்னா அடிக்கடி மலம் கழிக்கணும்னு தோணும். ஆசன வாயில் கடுப்பு, அதாவது எரிச்சல் ஏற்படும். அது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த கடுக்காயை நம்ம கண்டிப்பாக மாலை வேளையில் சாப்பிட்டாகணும். சாப்பிட்டாதான் இதில் வந்து அந்த இஞ்சி சுக்கினுடைய பூரண குணமும் கிடைக்கும், அதில் இருக்கிற கிடைக்கிற தீமை ஒழியும், இந்த கடுக்காயினுடைய நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். எல்லா வாய்ப்புண் வயிற்று புண்ணுலேருந்து நிவாரணமும் கிடைக்கும். அதனால் இவ்வளோ மகத்துவம் வாய்ந்த இந்த மூன்றையும் நீங்கள் சாப்பிட்டு நிறைய நோய்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா, பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு உபயோகமாக இருக்கும்னா ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இது போல் ப பயனுள்ள பல வீடியோக்களை பார்க்குறதுக்கு Kanthi tips & crafts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.